விஜயுடன் ஒருமுறை, அஜித்துடன் பலமுறை, இடையில் தகாத உறவு, த்ரிஷாவா இப்படி? தமிழ் சினிமாவின் முன்னணி கதாநாயகிகளில் முதன்மையானவர் நடிகை த்ரிஷா. அவருடைய காலகட்டத்தில் திரையுலகில் தங்கள் பயணத்தை ஆரம்பித்த பல ஹீரோயின்கள் கல்யாணம், குழந்தை என்று செட்டிலாக இவர் மட்டும் இன்னும் சிங்கிளாக இருப்பதாலேயே முன்னணி ஹீரோக்களின் கதாநாயகியாக நாற்பது வயதிற்கு மேலும் நடித்து வருகிறார். தன் முதல் படத்தில் பார்த்தது போலவே இன்னும் தன் அழகை மெயின்டைன் செய்து மெருகேற்றி வருகிறார் நடிகை த்ரிஷா. கல்யாண ஆசை அவருக்கும் வந்து நிச்சயதார்த்தம் வரை அது சென்றிருந்தாலும் கடைசியில் திருமணத்தை நிறுத்தியிருந்தார் த்ரிஷா. தமிழ் திரைப்படங்களில் மட்டுமல்லாமல் மலையாள திரைப்படங்களிலும் தற்பொழுது தன் கவனத்தை செலுத்தி வருகிறார் த்ரிஷா. த்ரிஷாவினுடைய லேட்டஸ்ட் திரைப்படமான விடாமுயற்சி படத்தில் தல அஜித்திற்கு மனைவியாக நடித்திருந்தார். அந்த படத்தில் த்ரிஷா அஜித்தை பிரிந்து வேறு ஒருவருடன் வாழப்போவதாக சொல்லியதை தொடர்ந்து அஜித் ரசிகர்கள் த்ரிஷாவை திட்ட ஆரம்பித்துவிட்டனர். ஆக்ஷன் படமாக விடாமுயற்சி இருக்கும் என்று எதிர்பார்த்த ரசிகர்களுக்கு அஜித்துடன் த்ரிஷா பிரேக்கப்பை அறிவிப்பது போன்ற காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சோ ரசிகர்களை கொஞ்சம் கூல் செய்வதற்காக சில முத்த காட்சிகளை படத்தின் இயக்குனர் த்ரிஷா மற்றும் அஜித்திற்காக வைத்திருந்தார். பிளாஷ்பேக்கில் அஜித் த்ரிஷாவின் ரொமான்ஸ் காட்சிகள் மிகவும் கியூட்டாகவும் யூத்ஃபுல்லாகவும் இருந்த போதிலும் அஜித்துடனான பிரேக்கப் அறிவிப்பு பல ரசிகர்களை சமாதானப்படுத்தவில்லை. ஆனால் இறுதியில் இருவரும் முத்தமழை பொழிந்து கொஞ்சும் காட்சிகள் ரசிகர்களை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தியது. இதற்கு முன்னதாக விஜயின் லியோ படத்திலும் எதிர்பாராத லிப்கிஸ் காட்சியை வைத்து படத்தில் ரசிகர்களை உற்சாகமடைய வைத்திருப்பார் படத்தின் இயக்குனர். ஆனால் அஜித்துடன் லிப்கிஸ் அல்லாது கன்னத்திலும் நெற்றியிலும் இருவரும் மாறி மாறி முத்தமழை பொழிந்து அஜித்திற்கு ஒருமுறை முத்தம் கொடுத்த த்ரிஷா விஜய்க்கு பலமுறை லிப்கிஸும் முத்தம் கொடுத்ததாகவே கருதுகின்றனர் விஜய் மற்றும் அஜித் ரசிகர்கள். ஆனால் இந்த மாதிரி ஹீரோவை பிரியும் பிரேக்கப் செய்யும் ஹீரோயின் கேரக்டருக்கு த்ரிஷா எப்படி ஒத்துக்கொண்டார் என்றும் அவரின் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இதற்கு மேலும் சினிமா விமர்சனங்களை செய்யும் பலர் கணவனை விட்டு விலகி வேறு ஒருவருடன் தான் வாழப்போவதாக கணவரிடமே மனைவி கூறுவது போன்ற காட்சிகளை எல்லாம் த்ரிஷா எப்படி நடிக்க ஒத்துக்கொண்டார் என்றும், இப்படி நடித்தால் விஜயின் ரசிகர்கள் அஜித்தை கேவலப்படுத்துவார்கள் என்றும் தர்ம சங்கடத்தையே ஏற்படுத்தும் என்றும் அத்து மீறி பேசி வருகின்றனர். எங்களுக்கு அதுபோல எல்லாம் ஃபீலிங் இல்லை என்றும் இந்த cute couple good bad ugly திரைப்படத்திலும் அழகான ரொமான்ஸ் காட்சிகளை நடித்து மக்களை இன்னும் குஷியாக்குவார்கள் என்று அஜித் ரசிகர்களால் சொல்லப்படுகிறது.